மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அனைத்து நேயர்களுக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். குரு பெயர்ச்சி நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு கிழமை அப்படின்றது உயர்ந்த கிழமையான புதன்கிழமையில குரு பகவான் ஆனவர் மேஷ ராசியில கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலேருந்து கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷப ராசிக்கு போறார். இந்த ரிஷப ராசிக்கு குரு போகும்பொழுது அன்றைய தினம் கிரகங்களுடைய நிலைய பார்ப்போம். மேஷத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும், இரண்டாம் இடமான ரிஷபத்துல குரு பகவானும், ஆறாம் இடமான கன்னியில கேது பகவானும், இதை தவிர மகரத்தில் அன்று சந்திர பகவான் திருவோண நட்சத்திரத்துல இருக்கார். இதை தவிர கும்பத்துல சனி பகவானும், கால புருஷ தத்துவத்தின்படி கடைசி ராசியான மீனத்தில் செவ்வாய் பகவானும் புத பகவானும் ராகு பகவானும் கொண்ட நிலையில இந்த குரு பெயர்ச்சி நிகழுது. இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியில பெயருது. பெயர்கின்ற நட்சத்திரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கார்த்திகை 2ஆம் பாதத்துல பெயர்றாரு. இங்க இந்த குரு பகவான் சற்றேறக்குறைய ஒரு ஆண்டுகள் இருப்பார். இந்த ஒரு ஆண்டுகள் என்னென்ன ராசிக்கு என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தருவார் மற்றும் அந்த ராசிநாதர்களுக்கு உண்டான எளிய இறை தொடர்புடைய பிராயச்சித்தம் என்னன்னு, இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள்ல வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னும், திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டு இருந்தவர்களுக்கு உண்டான எளிய பரிகாரங்களும் நம்மளுடைய இந்த குரு பெயர்ச்சியில சொல்லப்படுது.
இந்த கோல்சாரத்தின்படி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன தீய பலன்களையும் தருவாருன்னு பார்ப்போமா?
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இப்போ பார்க்க போகிறது மீன ராசிக்கு வருகின்ற குரு பெயர்ச்சி என்னென்ன நற்பலன்களை தரப்போகிறாரு அப்படின்னு பார்க்க போகிறோம். மீனராசி அப்படின்னாலே அதிபதியே குரு பகவான். குரு பகவான் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாரா? கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவார். குருவை பொறுத்தளவுக்கு இருந்த இடத்தையும் பார்க்கின்ற இடத்தையும் பலப்படுத்துவார், வளப்படுத்துவார். அப்போ இதுவரையிலும் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடமான மேஷத்தில் இருந்த குரு மூணாம் இடத்துக்கு போகிறார். மூணாம் இடம் அப்படின்றது ரிஷபம். அது தகவல் தொடர்பு பாவம், கம்யூனிகேஷன் பாவம் அப்படின்னு பேர். அப்போ அந்த இடத்துக்கு குரு பகவான் போகிறார். இதை தவிர குரு பகவானுக்கு விசேஷமான பார்வைகள் உண்டு. அஞ்சாம் பார்வை உண்டு, ஒன்பதாம் பார்வை உண்டு. அதே போல மற்ற கிரகங்களுக்கு உண்டான ஏழாம் பார்வையும் பிரகஸ்பதியான குரு பகவானுக்கு உண்டு. அப்ப அந்தந்த இடத்தை இந்த பிரகஸ்பதியான குரு பகவான் வளப்படுத்துவாரா? வளப்படுத்துவார். உங்களுக்கு ராசியில ஏற்கனவே ராகு பகவான் இருக்கார். ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம், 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 தைரியம், தைரியம், தைரியம். ஏற்கனவே மீனராசிக்காரங்களுக்கு அதீதமான தைரியம் உண்டானவங்க. அப்ப இந்த கம்யூனிகேஷன் பாவத்திலையும் குரு பகவான் போய் உட்கார்ந்துருக்கிறார். அதனால இது நாள் வரையிலும் உங்க சொல் வெல்லாம இருந்துச்சு. நீங்க சொன்ன சொல் அத்தனையும் தவறுதலாக புரிந்து கொள்ளப்பட்டது. அது உங்க மேலதிகாரியா இருக்கட்டும், உங்க கீழே உள்ளவங்களா இருக்கட்டும், அனைவராலுமே தவறுதலா புரிந்து கொள்ளப்பட்டுச்சு. அந்த தவறுதலா புரிந்து கொள்ளப்பட்டதுனால பிரச்சனைகள் நிறைய வந்துச்சு. உங்களுடைய பதவி உயர்வு, உங்களுடைய பணவரவு, உங்களுக்கு அசிங்கங்கள், சங்கடங்கள் அத்தனையும் வந்துட்டு இருந்துச்சு. அது எல்லாம் இந்த குரு பெயர்ச்சி மூலியமா தீருமா? கண்டிப்பா தீரும். அதே போல ஜோதிட சாஸ்திரத்துல மூன்றாம் இடம்ன்றது முயற்சி ஸ்தானம் அப்படிம்போம். இந்த மீன ராசிக்காரங்க இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் எதை தொட்டாலும் பொன்னாகக்கூடிய காலகட்டங்கள், சுயமுயற்சி வெற்றி பெறக்கூடிய காலகட்டங்கள். இத்தனை நாளா தொழிலாளியா இருந்து அடிமை சேவகம் செய்தவங்களுக்கு முதலாளியாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதே போல வேலையில நிரந்தரமற்ற தன்மை இருந்தவங்களுக்கு நிரந்தரமான வேலை கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க வேலையும் பார்த்துக்கிட்டு தொழிலும் பார்க்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பார். ஏன் அப்படின்னாக்க ஜீவனஸ்தானத்தை பிரகஸ்பதி குரு பார்க்கிறார். அப்ப முயற்சி முயற்சி வெற்றி கிடைக்கக்கூடியது. அதே போல ஐடி துறை, கம்யூனிகேஷன் துறை போன்றவங்கள்ல இருக்கிறவங்களுக்கு இதுவரையிலும் தடையும் தாமதமும் பட்டிருந்த வேலைகள் அத்தனையும் விலகி, தடையும் தாமதமும் விலகி வேலையில ஒரு நிரந்தர தன்மை இருக்கும்.
உங்களுடைய தகுதிக்கு திறமைக்கு உண்டான பதவி உயர்வும் பண வரவும் கிடைக்கும். அப்போ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்க பிரகஸ்பதியான குரு பகவான் 3ஆம் இடத்துக்கு போய் அவர் உங்களுடைய 7ஆம் இடமான கலஸ்தர பாவமான கன்னியா ராசியை 5ஆம் பார்வையா பார்க்கிறார். அப்ப 7ஆம் இடம் வலுப்பெறுது. இதுவரையிலும் திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுகின்றது. மீனராசி என்பவர்களுக்கு திருமணத்திற்கு உண்டான தடைகளும் தாமதங்களும் விலகி விரைவில் வீட்டில் கெட்டி மேளம் கட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குரு பகவான் தொடர்பு வரும்பொழுதும் சனி பகவான் தொடர்பு வரும்பொழுதும் தான் திருமணம் உண்டாகும். ஏற்கனவே இப்போ உங்களுக்கு விரயச்சனி நடந்துருக்கு. அப்ப விரயச்சனி சுப விரயமா போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சுப விரயங்கள் அப்படின்றது வண்டி வாகனம் வீடு வாங்குறது, திருமணம் நிகழ்த்துறது, குழந்தைகளுக்கு ஹையர் எஜுகேஷனுக்காக லோன் வாங்குறது, குழந்தைகளுடைய மேல் படிப்புக்காக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகிறதுக்கு உண்டான செலவு பண்ற அத்தனை சுப செலவுகளும் கிடைக்கும். அதே போல நீங்க தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இத்தனை நாளா உங்களுடைய பார்ட்னர் உங்களுக்கு துரோகம் செய்து கொண்டிருந்தார், தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணிக்கிட்டு இருந்தார். அவர் இந்த காலகட்டங்களில் திருந்தி பிரகஸ்பதியான முழு சுபரான குருவோட பார்வை கிடைச்சதுனால செய்த துரோகத்துக்கு எல்லாம் பரிகாரம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்ப இழந்தது அத்தனையும் மீட்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர புதிய வியாபாரம் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா செல்வம் கிடைக்குமா? செல்வம் கிடைக்கும். தனக்காரகன் குரு நல்ல இடத்துல இருந்து 7ஆம் இடத்தை பார்க்கிறார். கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய புதிய புதிய முயற்சிகளை உண்டு பண்ணுவார். உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுடைய தொழில் பார்ட்னருக்கும் நல்ல மூளை சாதுரியத்தினால வியாபாரத்தை அபிவிருத்தி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு தொடர்பு ஏற்படும். அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுறவங்களோட வியாபார தொடர்பு ஏற்பட்டு அதனால தொடர்ந்து தொடர் வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அதே போல திருமணமாகி ரொம்ப நாளா சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி இல்லாமல் இருந்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வம்ச விருத்தி ஏற்படும். இதுவரை அசிங்கப்பட்டுக்கிட்டு இருந்த சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்த தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிருஷ்ண பகவானே குரு பகவானே பிறந்து அத்தனை பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டாகும். இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியின் 11ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப 11ஆம் இடம் அப்படின்றது லாபஸ்தானம், மகரம். இதுவரை தொழிலில் உங்களுக்கு இருந்த மறைமுக போட்டியாளர்கள், மறைமுக எதிர்ப்பாளர்கள் அவர்களுடைய கொட்டம் அடங்கி உங்களுக்கு லாபம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. தொழில் ஸ்தானத்தை பிரகஸ்பதியான குரு பகவான் பார்க்கும்பொழுது தொழில் அபிவிருத்தி அடையும். நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதுவரையிலும் தொழிலில் நஷ்டம் நஷ்டம்னு இருந்துகிட்டு இருந்தவங்களுக்கு லாபம் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. அதே போல வியாபாரிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சி சாதகமாக இருக்குமா? கண்டிப்பாக சாதகமாக இருக்கும். வியாபாரத்தில் கடந்த காலகட்டங்களில் தேங்கி இருந்தது பொருள்கள் நிறைய ஸ்டாக் பண்ணியிருந்தீங்க. அந்த ஸ்டாக் பண்ண பொருள்கள் அத்தனையும் இந்த குருவோடைய அனுகிரகத்தினால, உங்களுடைய வாக்கு சாதுரியத்தினால அத்தனை பொருளும் வியாபாரமாக ஆரம்பிச்சிடும். வியாபாரம் மட்டும் ஆகாது, ஸ்டாக் எல்லாம் கிளியரன்ஸ் ஆகி புதிய புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும். சரி, அந்த புதிய ஒப்பந்தங்கள் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளுக்கு ஏற்படும். அப்ப டாலர், பவுண்ட், திர்ஹாம், அதை போல அந்நிய செலாவணி உங்களுக்கு கூட வரும். எப்போ ஒருத்தருக்கு செல்வ செழிப்பு கூட வருதோ அப்ப மன நிம்மதியும் கிடைக்கும். தொழிலில் அபிவிருத்தி, தொடர் அபிவிருத்தி இருந்துருக்கும். இதை தவிர உங்களுக்கு விசுவாசமான வேலைக்காரர்கள் கிடப்பாங்க. எப்பொழுதுமே வேலைக்காரர்கள் இருக்கிறது பிரச்சனை கிடையாது, விசுவாசம் இருக்கணும். நம்மளுடைய தொழிலை முன்னேற்றத்துக்கு அவங்களுடைய உழைப்பு இருக்கணும். அது கிடைச்சிச்சுன்னா நம்ம இதை பெரிய லெவலில் கொண்டு போகலான்னு இருந்திருப்பீங்க. அதற்கு உங்களுக்கு விசுவாசமான வேலையாட்கள் கிடப்பாங்க. அப்போ வேலையாட்கள் கிடைக்கும்பொழுது ஒன்னொன்று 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 முன்னேற்றம் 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 முன்னேற்றம். இதை தவிர சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பு கிடைக்காம இருந்துச்சு. வாய்ப்பு கிடைக்காம வீட்டிலேயே முடங்கி கிடந்தாங்க. அதுக்கு கடன் வாங்கி கடன் வாங்கி செலவு பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப அத்தனை கடனும் அடையக்கூடிய வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக கிடைக்குமா? கிடைக்கும். எப்படி சாமி கிடைக்கும்? புதிய புதிய வாய்ப்புகள். சரி, சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்கள் மட்டும்தானா? அதெல்லாம் கிடையாது. அவங்களுக்கும் கிடைக்கும், டைரக்டருக்கும் கிடைக்கும், அதே போல் லைட்மேனுக்கும் கிடைக்கும், எடிட்டருக்கும் கிடைக்கும், கேமராமேனுக்கும் கிடைக்கும். இத்தனை நாளாக முடங்கி இருந்தவங்களுக்கு இந்த அத்தனையும் கிடைக்கும். அதை தவிர பழைய காலத்தில் வாங்கின, கடந்த காலகட்டங்களில் வாங்கின அத்தனை கடனையும் அடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். அப்போ குதூகூலம் ஆரம்பமாகும்.
அதே போல் மாணவ செல்வங்களுக்கு higher education, IIT, JEE, NEET, IAS, IPS, chartered accountant, cost accountant எழுதக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்போ வெற்றி வந்துருச்சோ அப்போ வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேண்டிய யூனிவர்சிட்டி கிடைக்கும். அதுக்கு உண்டான PR, green card, visa அத்தனையும் கிடைக்குமா? அத்தனையும் கிடைக்கும். அப்போ வெற்றிகரமான வாரம், வெற்றிகரமான மாதம், வெற்றிகரமான குரு பெயர்ச்சி. அரசியல்வாதிகளை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப நல்ல காலகட்டங்கள். உங்களுடைய தலைவர்கள் உங்களுக்கு கடைக்கண் பார்வை கிடைச்சி அரசியலில் பெரிய பதவி கிடைச்சி பெரிய பிரச்சனைகள்லேருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட வம்பு வழக்கு பிரச்சனை அத்தனையும் விலகி புது புது கான்ட்ராக்ட் கிடைக்கும், அரசு கான்ட்ராக்ட் கிடைக்கும். அரசுக்கும் உங்களுக்கு இருந்த கோர்ட்டு வழக்கு, வம்பு வழக்கு பிரச்சனை அத்தனையும் தீரும். புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைச்சி பொருளாதார நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். தேர்தலில் போட்டியிடுற அத்தனை மீனராசிக்காரங்களுக்கும் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஒரு சில பேருக்கு இந்த காரியங்கள் தடையும் தாமதமும் ஏற்படும். அவங்க செய்ய வேண்டியது எளிய பரிகாரம் சொல்றேன். திருச்செந்தூர்ல இருக்கின்ற எம்பெருமான் முருகப்பெருமான ஒரு முறை தரிசிச்சுட்டு வாங்க. முடிஞ்சா அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. அது எனக்கு அவ்வளோ தூரம் போக முடியாதே சாமி அப்படின்றவங்க, நீங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல உள்ள பழைய ஈஸ்வரன் கோயிலுக்கு மாசம் 2 லிட்டர் நாட்டு சக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்து அங்க உள்ள பிராமணருக்கு ஒரு 500 ரூபா பணத்தையும் கொடுத்து இந்த 1 லிட்டரை ஈஸ்வரனோட மேனியில தேய்க்க வச்சுக்குங்க, இந்த பாக்கி இருக்கிற 1 லிட்டரை தீபம் ஏத்துங்க அப்படின்னு சொல்லும்போது எம்பெருமான் ஈசனோட மனம் குளிரும் போது நம்மளுடைய கஷ்டங்கள் அத்தனையும் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது இதுவும் பண்ண முடியாது அப்படின்னாக்க என்னுடைய வீடியோவில் குருவோட காயத்ரி போட்டிருக்கிறேன். குருவோட காயத்ரி சூரிய உதயமான விட்டு டெய்லி 54 முறை சொல்லிட்டு வாங்க. வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இதுவரை பொறுமையாக கேட்ட நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.